களத்தில் இறங்கிய பவன் கல்யாண், உதயநிதிக்கு வைக்கப் போகும் ஆப்பு, அதிர்ச்சியில் அறிவாலயம். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் சார்பில் சென்னை காமராஜர் அரங்கில் கடந்த ஆண்டு செப்டம்பர் 2ஆம் தேதி சனாதன ஒழிப்பு மாநாடு என்ற பெயரில் மாநாடு நடத்தப்பட்டது. இதில் தமிழக தற்போதைய துணை முதல்வரும் இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டார். சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் என்றும் கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா ஆகியவற்றோடு சனாதன தர்மத்தை ஒப்பிட்டும் அவர் பேசியது நாடு முழுவதும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. மேலும் அவர் மீது வழக்குகள் பதியப்பட்டு வழக்குகள் நடந்து வருகிறது. இதற்கிடையே thirupathi லட்டு செய்ய பயன்படுத்தப்படும் நெய்யில் மாட்டுக் கொழுப்பு இருப்பதாக வெடித்த சர்ச்சை பூதாகரமாக கிளம்பியது. இதற்கு பரிகாரமாக நடிகரும் ஆந்திர துணை முதல்வருமான பவன் கல்யாண் விரதமிருந்து thirupathi கோயிலில் சுவாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து நடந்த பொதுக்கூட்டத்தில் தனது தொண்டர்களிடையே பேசிய பவன் கல்யாண், நான் தமிழிலேயே சொல்கிறேன், sanathanam ஒரு வைரஸ் போன்றது, அதை அழிப்பேன் என்று தமிழ்நாட்டில் ஒருவர் சொல்கிறார். இதற்கு பதில் நான் சொல்கிறேன், ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நான் இங்கு ஏழுமலையான் பாதத்தில் இருந்து சொல்கிறேன், உங்களால் சனாதன தர்மத்தை அழிக்கவே முடியாது. சனாதன தர்மத்தை யாராவது அழிக்க முயன்றால் அவர்கள் அழிந்து போவார்கள். உங்களை போல நிறைய பேர் வந்து போய்விட்டார்கள். ஆனால் சனாதனத்தை யாராலும் அழிக்க முடியவில்லை. அது அப்படியே நிலைத்து வளர்ந்து நிற்கிறது. சனாதன தர்மம் மீது தாக்குதல் நடக்கும் போது யாருமே அதை கண்டிப்பதில்லை. யாரும் கண்டிக்கவில்லை என்பதால் தவறு சரியாகிவிடாது. நீங்கள் அரசியல் ரீதியாக சரியாக இருக்க விரும்புகிறீர்கள், ஆனால் நான் மக்களிடையே உண்மையை பேச விரும்புகிறேன். மதசார்பின்மை என்பது எப்போதும் ஒரு வழி பாதையாக இருக்க முடியாது, இது இருவழி பாதை என்றார். தான் ஒரு சனாதன இந்து என்று கூறிய பவன் கல்யாண், என்ன நடந்தாலும் தனது நம்பிக்கையை பாதுகாக்க தயாராக இருப்பதாக கூறினார். மேலும் அவர் பேசுகையில், மதச்சார்பின்மைவாதிகள் என்று தங்களை தாங்களே சொல்லிக் கொள்ளும் சிலர் எனது சனாதன தர்மத்தை கேலி செய்கிறார்கள். அவர்களுக்கு நான் ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். என் உயிரே போனாலும் நான் சனாதன தர்மத்தை காப்பேன். என் உயிரே போனாலும் நான் சனாதன தர்மத்தை காப்பேன். எனது வாழ்க்கை, எனது பதவி உட்பட அனைத்தையும் நான் இழக்க நேரிட்டாலும் அதற்கு நான் தயாராகவே உள்ளேன். சனாதன இந்துவாக நான் எடுத்துக்கொண்ட சத்தியம் இதுதான். நமது நாட்டில் சனாதன தர்மத்தை பின்பற்றுபவர்கள் கடுமையாக நடத்தப்படுகிறார்கள். இந்து மதத்தை விமர்சிப்போரிடம் நீதிமன்றங்கள் மென்மையாக நடந்து கொள்கின்றன. சனாதன தர்மத்தை துஷ்பிரயோகம் செய்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் இல்லை. அதே நேரம் மற்ற மதங்களுக்கு எதிராக இது போன்ற கருத்துக்கள் சொன்னால் மட்டும் கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படுகிறது என்று பேசினார். முன்னதாக கடந்த ஆண்டு சென்னையில் நடந்த சனாதன ஒழிப்பு மாநாட்டில் பேசிய udhayanithi ஸ்டாலின், மாநாட்டின் தலைப்பை சனாதன எதிர்ப்பு மாநாடு என்று வைக்காமல் சனாதன ஒழிப்பு மாநாடு என்று வைத்துள்ளனர். சில விஷயங்களை எதிர்க்க முடியாது, நாம் ஒழிக்கத்தான் வேண்டும். கொசு, டெங்கு, மலேரியா, கொரோனாவை நாம் எதிர்க்கக்கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அது போலத்தான் sanathanam. சனாதனத்தை ஒழிப்பதே நாம் செய்யும் முதல் காரியம். சமத்துவத்திற்கும் சமூக நீதிக்கும் எதிரானதுதான் sanathanam என்று பேசியிருந்தது குறிப்பிடத்தக்கது. தற்போதுதான் துணை முதல்வராக பதவியேற்றிருக்கும் உதயநிதிக்கு எச்சரிக்கை விடுவது போன்று பேசியுள்ளார் pawankalyan. அது மட்டுமின்றி udhayanithi மேல் வழக்கு தொடரவும் ஆலோசிக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் கசிந்திருக்கிறது. ஏற்கனவே நடிகர்கள் கார்த்தி, சூர்யா thirupathi லட்டு விவகாரத்தில் பவன் கல்யாணிடம் மன்னிப்பு கோரியுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.